இந்த போதை திமுகவில் தொடர்புடைய நபர், அவருக்கு பின்புலத்திலிருந்து வேலை பார்க்கறது பாஜகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர். ஏன்னா அவருக்கு வந்து நாகரிகம் தெரியாத ஒரு அரசியல் அரசியல் வியாதி, அவர் அரசியல்வாதி கூட கிடையாது. காசு இருந்தாதான் பதவி கொடுக்குறாங்க. புஸ்ஸி ஆனந்தை மீட் பண்ணவே முடியல. ஸ்டிக்கர் ஒட்டி இலவச ஆம்புலன்ஸ்னு ஒருத்தன் போட்டு மாட்டிக்கலையா சார்? அவமானப்படலையா? அவன் இலவச ஆம்புலன்ஸ் பண்ணல, ஃபேக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்கான்னு கூட தெரியாம அவனை கூப்பிட்டு சால்வை போட்டு கௌரவப்படுத்தினாரு bussy anand. இப்ப நம்ம பல்லுபடாத தலைவர் எதுக்கெடுத்தாலும் இது வந்து திமுகன்னு சொல்றாரு இல்லையா? அவர் நேர்மையான மனிதராக இருந்திருந்தால் இது பிடிச்சிருக்கிறது டெல்லியில தான் சார். எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி இவர் மீது என்னென்ன வழக்கு இருந்துச்சு? இந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபடுற எல்லாரும் அவங்க வந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக எல்லா அரசியல் கட்சியிலுமே இருப்பாங்க. லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து ஆருத்ரா மோசடியில ஓராண்டுக்கு மேலாக தலைமறைவாக இருந்த ஆர் கே சுரேஷ் நடிகர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கார்
அரசு பணத்தில் நான் இயங்கலை, அரசு பணத்தை வந்து நான் பயன்படுத்தலை, நான் காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாரு சார்.
சார்? அரசு பணத்தை இயங்க வேண்டிய அவசியம் இல்லை சார். இதுதான் அயோக்கியத்தனம். நீ பிராடுத்தனம் பண்றேன்னு தானே சொல்றது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வாயிலேயே வடை சுட்டு இருக்காரு பத்து வருஷமா. அவர் ஏழை தாயின் மகன் சொல்லிட்டு பத்து லட்ச ரூபாய் கோட்டு போடுவாரு. ராமர் கோயில் கட்டி விட்டால் நாடு முழுக்க இருக்கிற மக்கள் சாப்பிட முடியுமா? அட முட்டாள், அடி முட்டாளே, அங்க தொழிற்சாலைகள் மூடப்பட்டுச்சு. ஏன்னா நீங்க மொத்தமா ஜிஎஸ்டின்னு ஒரு விஷயத்தை போட்டு காலி பண்ணிட்டீங்க. பண்றது பூரா அயோக்கியத்தனம். இதனாலதான் பிரைவேட்டு குடு பிரைவேட்டு கூட விமான நிலையத்தை பிரைவேட்டு கொடுத்துருவாங்களாம், ஏர்போர்ட்டை கொடுத்துறது மாதிரி துறைமுகத்தை கொடுத்துருவாங்களாம். எவன் கள்ளக்கடத்தல் பண்ணிட்டு வந்தாலும் யாரும் கேட்க போறது இல்லை.
cube tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கார் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மூத்த பத்திரிகையாளரும் திரைப்பட விமர்சகருமான kodanki abraham அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், நேற்று பாஜகவுடைய தமிழக மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். நேற்று முழுக்க அது ட்ரெண்டிங்கில் வந்துட்டு இருந்துச்சு சார். போதை கடத்தல் திமுக அப்படின்னு சொல்லி திரு எடப்பாடி அவர்களும் இதை சுட்டி காட்டி பேசியிருந்தார் அதிமுகவிலிருந்து. ஸோ இந்த விஷயம் எல்லாமே இது ஒரு கட்சி சார்ந்து இயங்குது, இது ஒரு கட்சியின் நபர்கள் பின்னணியில் இயங்குது, அவங்களோட கூடாரத்தில் தான் இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் காட்டப்படுது. அதனோட உண்மைத்தன்மை என்ன? இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க ஆமாம் தான் அப்படின்ற மாதிரியும் இப்போ யோசிக்க தோணுது. ஏன்னா ஆல்ரெடி பப்பு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து
இது இதெல்லாம் நீங்கள் கேட்பீங்கன்னு தெரிஞ்சதுனால தான் அதெல்லாம் சொன்னேன். இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு சரி நீங்கள் முடிங்க, நான் பேசுகிறேன்.
இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அதோட உண்மைத்தன்மை என்னன்ற ஒரு கேள்வி எழுது. ஸோ அப்போ
இல்லை, உண்மையிலே என்னன்னா இந்த மாதிரி குற்றச்செயலில் ஈடுபடுற எல்லாரும் அவங்க வந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக எல்லா அரசியல் கட்சியிலுமே இருப்பாங்க.
Okay
including DMK, AIADMK, பாஜக உட்பட எல்லா கட்சியிலும் குற்றவாளிகள் இருக்கிறாங்க. குற்றச்செயலில் ஈடுபடுற எல்லாரும் அவர்களுக்கு ஒரு அடையாளம் வேணும், தன்னை ஒரு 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 அங்கீகாரம், தனக்கான ஒரு அதிகாரம் வேணுன்றதுனால எல்லா இடத்திலும் தனக்கு வேண்டியவர்கள். இப்போ அண்ணன் தம்பியா இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச பல சகோதரர்கள் ஒரு ஆளுக்கு ஒரு கட்சியில் இருப்பாங்க. இல்லையா உங்க அண்ணன் வந்து திமுகவில் முக்கியமா இருக்காரு, நீ என்னைய அதிமுகவில் இருக்கான்னா, இல்லை இல்லை அவருக்கு அது பிடிக்குது, எனக்கு இது பிடிக்குதுன்னு வாங்க. அது உண்மை, அது இல்லை.
okay
நீங்க அவங்களோட தொழில் எடுத்து பார்த்தீங்கன்னா, தொழிலில் திமுக ஆட்சிக்கு வந்தா திமுக ரூல் பண்ணிப்பாங்க, அதிமுக ஆட்சிக்கு வந்தா அதிமுக அண்ணன் வந்து ரூல் பண்ணிப்பாரு. இதுக்காகவே அவங்க எல்லா கட்சியிலும் ஆளுக்கு ஒரு கட்சியில் இருப்பாங்க. இப்போ நீங்க சொல்றீங்கல்ல இந்த ஜாஃபர் விஷயம், நீங்க அவர் சொல்றாருல போதை திமுகன்றார் இல்லையா, இந்த போதை திமுகவில் தொடர்புடைய நபர் அவருக்கு பின்புலத்திலிருந்து வேலை பார்க்கறது பாஜகவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர்.
ஓகே
இல்லைன்னு annamalai மறுக்க முடியுமா? நான் annamalaiன்னு ஒரு பேரை சொல்றதில்ல, அவர் பல்லுபடாத தலைவர், வட்டார வழக்கு பேசுறாருல, நான் அவரால் அப்படித்தான் அவரை நான் அழைக்கணும்னு விரும்புறேன் நான்.
ஓகே
ஏன்னா அவருக்கு வந்து நாகரிகம் தெரியாத ஒரு அரசியல் அரசியல் வியாதி, அவர் அரசியல்வாதி கூட கிடையாது.
ஓகே
இவர் எடுத்த அதாவது திமுக மீது ஏதாவது ஒரு குறை வருமா குற்றம் வருமான்னு காத்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வெறும் வாயை மென்னவர்களுக்கு அவல் கிடைத்தால் வேகமா மெல்லத்தான் செய்வாங்க. அதனால திமுக வந்து போதை, ரைட் ஓகே உங்க பாணிக்கே வரேன், திமுக போதை. சரி, இந்த நபர் மாட்டிக்கிட்ட நபருடைய பின்புலத்தை ஆராய்ஞ்சிருக்கீங்களா? எப்போவாவது ஆராய்ஞ்சிருக்காங்களா? இப்ப ஆராய்ஞ்சு பார்க்க சொல்லுங்க. அவங்க கிட்ட தானே அதிகாரம் இருக்கு, அவங்க கிட்ட தானே ஆட்சி அதிகாரம் இருக்கு. நம்ம ஒன்றியத்துல இது இது பிடிச்சிருக்கிறது வந்து மாநில அரசா?
ஒன்றிய ஒன்றியத்தில் தான் பிடிச்சிருக்காங்க.
இங்க இல்ல இல்ல நீங்க தானே பிடிச்சிருக்கீங்க.
இல்லை
வெளிப்படையா வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க தயவு செய்து. நான் சொல்றேன், இந்த பல்லுபடாத தலைவர் அவர்கிட்ட அதிகாரம் இருக்கு, ஏற்கனவே காவல்துறையில் இருந்திருக்காரு, பூரா வேலையும் பார்த்திருக்காரு. அவரு இதுல வெள்ளை இந்த நபர் குறித்ததான ஏ டு Z, இவர் எப்ப இந்த தொழிலுக்குள்ள வந்தார், எப்படி வந்தார், எல்லாத்தையும் வெள்ளை அறிக்கையா வெளிப்படையா சொல்ல சொல்லுங்க. திமுக தவறு பண்ணா தண்டனை அனுபவிச்சுட்டு போட்டோம் சார். நீங்க அப்படி நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் இவர்கள் செஞ்ச எல்லா தப்பையும் காவல்துறையிலிருந்து காப்பாற்றி விட்டது பாஜகவை சேர்ந்த மிக முக்கியமான ஒரு வழக்கறிஞர்.
சார், இந்த இப்போ இவ்வளோ நீங்கள் குற்றம் சாட்டி பேசுகிறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு. இப்போ திமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய நபர்கள் இவரோட நெருங்கிய தொடர்பில் இருந்த மாதிரியான புகைப்படங்கள்லாம் வந்திருக்கு. அது சமீபத்தில் ட்விட்டர் பகுதியிலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு, X தளத்துலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போது அதெல்லாம் வந்து அவங்க தெரியாமல் பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குல்ல.
இல்லை, நீங்க ஒன்னே ஒன்று தான் தெளிவாங்க, காசு இருந்துச்சுன்னா எல்லா கட்சியிலும் பொறுப்பு வாங்கிடலாம்.
ஓகே,
நீங்க அவ்வளோலாம் யோசிக்க வேணாங்க. எங்க போனாலும் நம்ம தம்பி vijay விஷயத்துக்கு வருவோம். அவர் வந்து இப்போ அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டார் ஆரம்பிச்சிட்டார் தானே, கட்சி ஆரம்பிச்சிட்டார், ஒத்துக்கிறீங்கல்ல?
ஆரம்பம் சார். ஆமாம் ஆமாம்.
Okay right. அது X தளத்தில் நடத்துறாரோ, நேரடி அரசியலுக்கு இன்னும் வரல அவரு. அந்த கட்சியிலேயே காசு இருந்தாதான் மன்றங்கள்ல பதவி, இப்ப கட்சி பதவியா மாறிக்கிட்டு இருக்கு. இல்லைன்னு அவங்கள சொல் நான் குற்றம் சாட்டுறேன். எனக்கு தெரியும் பல நேரங்கள்ல பல இடங்கள்ல இன்றும் அவர்கள் புலம்பிக்கிட்டே இருக்காங்க, காசு இருந்தாதான் பதவி கொடுக்குறாங்க, புஸ்ஸி ஆனந்தை மீட் பண்ணவே முடியல.
ஓகே
சார்? பொய்யா ஃபேக்கா போலியா ஒருத்தன் ரெண்டு வாரம் என் ஆம்புலன்ஸை வச்சுக்கோ சும்மா, நான் போயிட்டு வந்துடுறேன் ஊருக்குன்னு உடனே ஸ்டிக்கர் ஒட்டி இலவச ஆம்புலன்ஸ்னு ஒருத்தன் போட்டு மாட்டிக்கலையா சார்? அவமானப்படலையா? அவன் இலவச ஆம்புலன்ஸ் பண்ணல, ஃபேக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கான்னு கூட தெரியாம அவனை கூப்பிட்டு சால்வை போட்டு கௌரவப்படுத்தினாரு bussy anand. நம்ம vijay அவனை கூப்பிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டாரு. கடைசியில பார்த்தா அதே நம்பர் பிளேட் உள்ள வாகனம் அந்த ஸ்டிக்கர்லாம் பிக்கப்பட்டு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கடா கன்னியாகுமரியில ஃப்ரீயா ஓடிக்கிட்டு இருந்த ஆம்புலன்ஸை காணோம்னா, யோ அது வந்து ஏன் ஆம்புலன்ஸியா, ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்த ரெண்டு வாரம் இந்த மாதிரி ஏழரை கூட்டிவிட்டான், இப்போ அது சிக்கல்ல ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி உள்ள வருகிறவர்கள் யார் என்பதை அலசி ஆராய்ந்து பதவி கொடுப்பதற்கு இங்கே எந்த அரசியல் கட்சியும் தயாரா இல்லை. காசு வச்சிருக்கானா, பெரிய பேர், பெரிய விஷயம் பண்றானா, பெரிய மீட்டிங் போடுறானா, கூப்பிடுறானுக்கு ஒரு பதவி கொடுறான்றாங்க. இப்ப இந்த மாட்டிக்கிட்டு இருக்கிற போதை விஷயத்துல மாட்டியிருக்காரு, இவர் அயலக பிரிவுல தான் இருக்கார். அயலக பிரிவுனா வெளிநாட்டு தொடர்பு.
ஓகே.
இப்ப கண்ணை உறுத்துறது என்ன, ஜாஃபர்ன்ற பேர் கண்ணை உறுத்தும்.
ஓ, மதம்.
இது அவங்க, நான் சொல்லலை சார், இது அவங்க உறுத்தம். இப்ப நம்ம பல்லுபடாத தலைவர் எதுக்கெடுத்தாலும் இது வந்து திமுகன்னு சொல்றாரு இல்லையா, அவர் நேர்மையான மனிதராக இருந்திருந்தால் இது பிடிச்சிருக்கிறது டெல்லியில தான் சார். எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி இவர் மீது என்னென்ன வழக்கு இருந்துச்சு, யார் இந்த வழக்கு ஆஜரானாங்க, யார் இவரை வெளியெடுத்தாங்க, இது எங்கிருந்து இந்த வந்து தொழில் நடக்குது, எப்படி நடக்குது, நிஜமாவே திமுக அதுல தொடர்பு இருந்தால் இந்த நேரம் திமுக சார்பான வீடுகள்ல நார்காட்டிக் ஆட்கள் போயிருப்பாங்க. ஏன் போல? கேள்வி முன்வைக்கிறேன் நான், ஏன் போல
அதிகாரத்தில் இருக்காங்க, இங்கே மாநிலத்தில் அதிகாரத்தில் இருக்காங்கன்னு கூட போகாமல் இருந்திருக்கலாம் இல்லையா?
சார்? அதிகாரத்தில் இருக்கிற செந்தில் பாலாஜி தான் பிடிச்சி உள்ள போடுறீங்க, அதிகாரத்தில் இருக்கிற இன்னொரு அமைச்சர் மேலதான் நீங்க வந்து பொன்முடி மேலதான் நீங்க வந்து போடுறீங்க. அதிகாரம் என்பது உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க தான் வானளாவிய அதிகாரத்தை வச்சிருக்கீங்க. எவனும் கேள்வி கேட்க முடியாத ஈடின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்க. அமலாக்கத்துறை யார் வீட்டுக்கு வேணாலும் போகலாம், எந்த கேள்வி கேட்காது. அதாவது மேல் சட்டையே போடுவதற்கு சட்டை இல்லாத ஒரு வயதான கிழவர், சேலத்தை சேர்ந்தவங்க, இந்த கிருஷ்ணன் அண்ணன் தம்பி, என்னாச்சு? அவங்க அந்நிய செலாவணி அந்த கேஸ்ல அவங்கள பிடிக்கிறாங்க, அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க இடி.
ஓகே
கடைசியில் என்ன ஆச்சு? பின்னங்கால் பெடர்ல பட தெரிச்சு ஓடினாங்க. அவங்களுடைய சொத்தா இருக்கிற ஆறரை ஏக்கர் நிலத்தை ஆற்றைய போட அங்க ஒருத்தர் பாஜகவை சேர்ந்த முயற்சி எடுக்கிறான்னு குற்றச்சாட்டு இருக்கு. அமலாக்கத்துறை அதுக்கு துணை போச்சுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த கேஸை நாங்க வித்ரா பண்ணிக்கிறோம்னு சொல்லுது அமலாக்கத்துறை. இந்த அமலாக்கத்துறை உங்க கையில தானே இருக்கு. வானளாவிய அதிகாரம் உங்ககிட்ட இருக்குல்லப்பா. ஸ்டாலினே வந்தாலும் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நாங்க சொன்னாதான் வீடியோ ஆதாரம் வந்துச்சு. இந்த கேஸ்ல தான், கிருஷ்ணன் கேஸ்ல தான்.
ஓகே.
ஆக உங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறதுனால நீங்க எந்த மாநில முதல்வரே பிடிச்சி உள்ள போடுறீங்க. ஜார்க்கண்ட் முதல்வர் எங்க இருக்காரு இப்ப? நம்ம டெல்லியினுடைய துணை முதல்வர் எங்க இருக்காரு இப்ப?
இப்ப எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? யாரை என்ன எந்த இடத்துல நீங்க கார்னர் பண்றோமோ அந்த கார்னர் பண்றீங்க. அவர்கள் பயந்தால் அவர்களை உங்க அடிமையா வச்சுக்கிறீங்க, மீறினால் அவர்களை தூக்கி உள்ள போட்டுறீங்க.
ஓகே.
அப்ப நீங்க நினைத்தால் இந்த நார்காட்டிக்ல இவர்கள் தப்பு பண்ணிருக்காங்க, இவங்க தான் இதற்கு முழு முதல் குற்றவாளின்னு நீங்க முடிவு பண்ணா, ஆதாரம் கிட்ட இருந்தா நீங்க ஈஸியா யார் வீட்டுக்கு வேணா போலாமே. ஏன் போக மாட்டேங்கிறீங்க? ஏன் போகல? அப்ப இத உங்களுக்கு அரசியல் ஆதாயத்துக்காக இதை பயன்படுத்துகிறீர்கள். இந்த கேஸே நல்லா கவனிச்சு பாருங்க, டெஃபினட்டா தேர்தல் வரைக்கும் இந்த கேஸை இழுத்துக்கிட்டே போவாங்க திமுக. ஒரு இந்த மாதிரி, ஏன்னா இந்த கும்பல் இருக்குல்ல.
ஆக்சுவலாக அவங்க மூணு பேரும் சகோதரர்கள் தப்பி ஓட்டம் இது வரைக்கும் பிடிக்கிறதுக்காக உத்தரவிட்டிருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க இன்னும் பிடிபடலைன்னு சொல்கிறாங்க.
ஆமா சார், அதிகாரம் உங்கள்கிட்ட தானே இருக்கு. மாநில அரசு பிடிக்கணும்னு அவசியமே இல்லையா? நீங்க தான் எங்க வேணா போவீங்கல்ல, யார் வீட்டுக்கு வேணா சர்ச் போ வாரண்ட் எடுத்துட்டு போலாமே, பிடிங்க, லுக் அவுட் நோட்டீஸ் கொடுங்க சார்.
ஓகே.
லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து ஆருத்ரா மோசடியில ஓராண்டுக்கு மேலாக தலைமறைவாக இருந்த சுரேஷ், ஆர் கே சுரேஷ் நடிகர், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கார்?
அவர் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு.
ஜாலியா குழந்தையோட விளையாடிட்டு இருக்காரு. அவங்க ஒய்ஃப் வந்து வீடியோ போடுறாங்க, என் கணவர் ஜாலியா இருக்காரு. அப்புறம் எதுக்கு அவர் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தீங்க? ஏன் அவர் மேல குற்றம் சுமத்துறீங்க? மக்கள் பணத்தை கொள்ளடிச்ச காசு எடுத்து ஓடி போயிட்டார், தலைமறைவாயா ஒரு வருஷம் இருந்தாரு, இதுக்கு இடையில இப்ப அவர் வெளியில வந்துட்டாரு. அப்ப கொடுக்கப்பட்ட லுக் அவுட் நோட்டீஸ் என்ன ஆச்சு? ஏன் அவரை நீங்க ஒரு நாள் கூட அமலாக்கத்துறை ஒரே ஒரு நாள் அவர் கூப்பிட்டு விசாரணை பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்களே? இதுதான் உங்க லட்சணமா? இதுதான் உங்க நேர்மையா? இதுதான் உங்க உங்களுடைய நீதியினுடைய பக்கமா ஒரு பக்கமா உங்களுக்கு? என்ன சார் இது அநியாயமா இருக்கு?
ஓகே.
நீங்க அவரை அரெஸ்ட் பண்ண சொல்லி நான் சொல்லவே இல்லை, எனக்கு அது வேலை கிடையாது. தவறு யார் செய்திருந்தாலும் நேர்மையா இருங்கன்னு சொல்றோம். அப்ப ஆர் கே சுரேஷ்க்கு ஒரு நியதியும் வேற ஒரு நபருக்கு ஒரு நியதியுமாக ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணையா? ஆருத்ரா மோசடி நடக்கவே இல்லையா? கொள்ளடிக்கவே இல்லையா மக்கள் பணத்தை?
எத்தனை ஆயிரம் பேர் அழுது கதறினாங்க அவங்களோட பணத்தை கொள்ளடிச்சாங்க.
அப்ப என்ன ஆச்சு? அந்த ஆருத்ராவில் மிக மோசமான மக்கள் பணத்தை கொள்ளடிச்சு பல்லாயிரக்கணக்கான அமௌண்ட்டை கொள்ளடிச்ச நபருக்கு பாஜகவில் முக்கியமான பதவியை கொடுத்தது இதே பல்லுபடாத தலைவர் தான். இவர் கண்ணாடியில பார்த்துக்க சொல்லுங்க முதல்ல, இவர் மூஞ்சி என்ன லட்சணத்துல இருக்குன்னு. அடுத்தவங்களை பத்தி குறை சொல்றதுக்கு முன்னாடி தன் முகத்தை பார்க்க சொல்லுங்க. நேர்மையான மனிதரா இருந்தா தன்னுடைய அன்றாட செலவுகள், ஒரு மாத செலவுக்கு எவன் காசு கொடுக்குறான், எங்கிருந்து அந்த பணம் வருது, தான் சாப்பிட்ற சாப்பாடு எங்கிருந்து வருதுன்னு வெளிப்படையா வெளியே நான் காமிக்கிறேன் சார், எனக்கு என்ன வருதுன்னு. நான் ஒரு பத்திரிகையாளனா இருக்கிறேன், நான் காமிக்கிறேன் என்கிட்ட என்ன காசு இருக்கு.
சார் இல்லை சார், இந்த கேள்வி எழுப்புனதுக்கு தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அரசு பணத்தில் நான் இயங்கலை, அரசு பணத்தை வந்து நான் பயன்படுத்தலை, நான் காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாரு சார்.
சார். அரசு பணத்தை இயங்க வேண்டிய அவசியம் இல்லை சார். இதுதான் அயோக்கியத்தனம். நீ பிராடுத்தனம் பண்றேன்னு தானே சொல்றது சார். அரசு பணத்தை எடுக்கிறவங்க தான் கொள்ளக்காரன் கிடையாது சார்.
வரி பணத்தில் செலவு பண்ணுறவங்களாம் நான் கேள்வி கேட்குறேன், அவங்கள பதில் சொல்ல சொல்லுங்கள், நான் எதுக்கு பதில் சொல்லணும்னு கேட்குறாரு சார்.
நீ சொல்லித்தான் ஆகணும். உனக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு? நீ என்ன பெரிய அம்பானி ஃபேமிலியா? ஏன்னா அம்பானி தான் இழுக்கணும், நம்ம வேற வழி கிடையாது. அவர் தான் இன்னைக்கு வந்து உலகின் பணக்காரரா இருக்காரு. இல்லைன்னா நீ வந்து பெரிய மன்னர் வகையாராவா? எங்க இருந்து வந்தது? நாலு ஆட்டுக்குட்டி வச்சிருந்த நீ தான் சொன்ன. நான் ஒரு விவசாயி, ஏழை விவசாயி. எப்படி நம்முடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர், இவங்கெல்லாம் மரியாதையை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்காரு பத்து வருஷமா. அவர் ஏழை தாயின் மகன்னு சொல்லிட்டு பத்து லட்ச ரூபா கோட்டு போடுவாரு. ஒரு முறை போட்ட உடையை அடுத்த முறை பயன்படுத்த மாட்டாரு.
துபாயில் அந்த பழக்கம் இருக்குன்னு சொல்லி நகைச்சுவை பண்ணாங்க, அந்த மாதிரி இருக்கே சார்.
ஆமாங்க, ஏன்னா ஏழை தாயின் மகன், குடும்ப உறவுகளை உதறிடுவாரு. இந்த நாட்டை முன்னேற்றன்னு வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்காரு. இந்த பத்து ஆண்டுல கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் நம்ம வந்து பின்னோக்கி போயிட்டோம்.
இல்லை, நேற்று முன்தினம் கடல் கடலுக்கடியில் போய் தியானம்லாம் பண்ணிட்டு வந்தாங்க சார்.
அங்கதான் அவருக்கு கடைசியில அதுதான் இந்த மாதிரி மத நம்பிக்கையில தான் மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காரு. நான் ராமர் கோயில் கட்டிட்டேன் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்பாரு. ராமர் கோயில் கட்டிட்டா சோறு வந்துருமா? சோறு சாப்பிட முடியுமா
இல்லை சார், அது மூலியமாக வருமானம் ஈட்ட முடியும்னு சொல்லி Annamalai அவர்கள் சொல்லியிருக்காருல்ல சார்.
சார்? இதனால சோறு, நான் கேட்ட கேள்வி, சாப்பிட முடியுமா? ராமர் கோயில் கட்டி விட்டால் நாடு முழுக்க இருக்கிற மக்கள் சாப்பிட முடியுமா? விலைவாசி இன்னைக்கு என்ன இருக்கு? நீங்க ஆட்சிக்கு வரும்போது சிலிண்டர் விலை முன்னூத்தி நாற்பது ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய். இன்னைக்கு சிலிண்டர் விலை என்ன? ஆயிரத்தி இருநூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேல விக்குது. அப்ப இதுதான் உங்களுடைய பெரிய பரிணாம வளர்ச்சியா, பொருளாதார வளர்ச்சியா? அன்னைக்கு வந்து இருபது ரூபாய் கிடைத்த அரிசி இன்னைக்கு எவ்வளவு? எழுபது ரூபாய்க்கு விக்குது. நான் வந்து அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனையை பேசிக்கிட்டு இருக்கேன், கார்பரேட் பிரச்சனை பேசல.
நிச்சயமா நிச்சயமா
கார்பரேட் பிரச்சனை எனக்கு தேவையில்லை. இன்னைக்கு சிறு குறு தொழில்கள்லாம் முடங்கி போச்சு சார். திருப்பூர்ல பல நிறுவனங்கள் மூடப்பட்டுச்சு. இதுக்கு இந்த பல்லுபடா தலைவர் சொல்றாரு, திருப்பூரிலிருந்து மக்கள் அப்படியே வந்து தன்னுடைய சொந்த மாநிலத்துக்கு கிளம்பி போறாங்க. ஏன்னா ராஜஸ்தானும் மத்திய பிரதேசமும் வளர்ச்சியில கொழிச்சிருச்சு, அதனால சொந்த மாநிலத்துக்கு போறாங்கன்றாங்க. அட முட்டாள், அடி முட்டாளே, அங்க தொழிற்சாலைகள் மூடப்பட்டுச்சு. ஏன்னா நீங்க மொத்தமா ஜிஎஸ்டின்னு ஒரு விஷயத்தை போட்டு காலி பண்ணிட்டீங்க. குறு சிறு தொழில்கள் முடங்கிடுச்சு, வாழ்வாதாரம் இல்ல, அவர் வழி இல்ல, அதனால அங்க ஓடுறான். இன்னைக்கு வந்தாரை வாழ வைக்கிற தமிழகம், கோடிக்கணக்கான பேர் நார்த்ல இருந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்?
சொல்ல முடியாது.
கோயம்புத்தூர்ல நம்ம தமிழ் மண்ணுல ஹிந்தியில பிரச்சாரம் பண்ணாங்க போன முறை, வாக்கு சேகரிச்சாங்க. உண்மையா இல்லையா? நான் எதுவும் சொல்ல மிகைப்படுத்தல சார். அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்க ஆட்சியாளர்களை குறை சொல்லிட்டே இருக்கணும். பண்றது பூரா நீங்க தான் பண்ணுவீங்க. இவர் வந்து நான் கணக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அரசாங்கத்துக்கு சொல்ல வேணாம் சார், மக்களுக்கு சொல்லுங்க. உங்களுக்கு எவன் வாடகை தரான்? லட்சக்கணக்கான ரூபா வாடகை எங்கிருந்து கட்டுறீங்க? விமானத்துல பறந்து பறந்து போறீங்களா, உங்களுக்கு ஏது காசு வருது? மூணு லட்ச ரூபாய் அவர் வீட்டுக்கு அவர் தாங்க சொல்றாரு, கிட்டத்தட்ட ரெண்டே கால் லட்ச ரூபாய் வாடகைன்னு மாசம்.
லட்சக்கணக்கான ரூபாய் வாடகையா சார்? அப்பா, மாதம் மாதம் ரெண்டே கால் லட்சம்.
அவர் இருக்கிற பங்களாவுக்கு லட்சக்கணக்கான வாடகையா, நமக்கு தெரியாது எவ்வளோன்னு. அவர் கட்டியிருக்கிற வாட்ச் மூணு லட்ச ரூபாய், ரஃபேல் வாட்ச். நான் சொல்லல, எல்லாம் ஊரே மறந்துட்டு இருந்த விஷயம், இவர் தான் ஆரம்பிச்சு வச்சாரு.
அதுவும் வந்து உலகத்திலே ஐநூறு வாட்ச் தான் இருக்கு, இது இத்தனாவது நம்பர் வாட்ச், அந்த நம்பர் கூட ஒழுங்கா சொல்ல தெரியல, தப்பு தப்பா சொல்லி மாட்டினாரு. சரி பில்லு காட்டு அப்படின்னா ஒரு பேப்பர்ல ஒரு பேப்பரை பாதியை கிழிச்சு அதுல ஒரு பில்லு எழுதினு வந்து இதுதான் பாருங்க, இதுதான் பில்லு சார். இந்த மாதிரி உலகத்துல இந்த மாதிரி வந்து லிமிட்டெட் எடிஷன் போடக்கூடிய எல்லாரும் பில்லுன்றது வந்து எப்படி இருக்கும் தெரியுமா? அது தெரியலன்னா நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பேச சொல்லுங்க. ஏ ஏ ஃபோர் ஷீட்ல பாதியாக கிழிச்சு ஒரு பில்லு எழுதி வந்து அந்த கடையில போடுவாங்க பாருங்க, அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க அண்ணாச்சி கடையில பில்லு போடுவாங்க, துண்டு சீட்டு.
மளிகை துண்டு சீட்டு.
இவங்க பாணியில துண்டு சீட்டுனா வேற ஒருத்தர சொல்லுவாங்க. அந்த மாதிரி துண்டு சீட்டில் எழுதின்னு வந்து காமிக்கிறதுக்கு பேர் பில்லா? நம்ம நேர்மையா இருந்தால் தான் அடுத்தவங்களை குறை சொல்லணும் சார்.
ஓகே
இங்க நம்மகிட்டே நேர்மை இல்லை, அப்ப அடுத்தவங்களை சொல்லி என்ன பிரயோஜனம்? இந்த முழுமையான விஷயம் எல்லா கட்சிக்கும் சம்பந்தம் இருக்கு. இந்த போதைப் பொருள் பிரச்சனை, அதுதான் அதை சுத்தி தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
இந்த போதைப் பொருள் இந்த கல்ச்சரை உருவாக்கியது இங்க இருக்கிற திமுக மட்டும் குறை சொல்லணும் நீங்க நினைக்கிறீங்கன்னா அவர்கள் தவறு செய்ததெல்லாம் நிச்சயமா அதற்கான பலன் அனுபவிப்பாங்க, இதுல எந்த மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நாடு முழுக்க அந்த பிரச்சனை இருக்கு சார். முக்கிய இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு துறைமுகம், இந்த துறைமுகத்துல டன் கணக்குல கஞ்சாவை பிடிச்சாங்க, கிட்டத்தட்ட நானூறு டன்னுக்கு மேல பிடிச்சாங்க சார். ஒரு முறை அல்ல, இரு முறை அல்ல, மூணு முறை பிடிச்சாங்க. எங்க போச்சு, எப்படி வந்துச்சு, எங்க போச்சுன்றது அப்புறம் அனுமதிக்கப்பட்ட அது ஒரு பிரைவேட்டுக்கு சொந்தமானது. அந்த பிரைவேட் நபர் இந்த நாட்டின் உயர்ந்த பொறுப்புல இருக்கிறவருக்கு நண்பர். அவரை பத்தி மட்டும் பேசவே கூடாது யாரும். பேசினா உடனே அவங்க மீது சட்ட நடவடிக்கை பாயும். என்னடா அநியாயமா இருக்கு, பண்றது பூரா அயோக்கியத்தனம். இதனாலதான் பிரைவேட்டு குடு பிரைவேட்டு கூட விமான நிலையத்தை பிரைவேட்டு கொடுத்துருவாங்களாம், ஏர்போர்ட்டை கொடுத்துறது மாதிரி துறைமுகத்தை கொடுத்துருவாங்களாம். எவன் கள்ளக்கடத்தல் பண்ணிட்டு வந்தாலும் யாரும் கேட்க போறது இல்லை. பிரைவேட் துறைமுகத்தில் எது வந்தாலும் நீங்க பார்க்க முடியாது இல்ல
ஓகே
சார். நீங்க இது வரு இங்க தயாரிக்கிற பொருள் இல்லை, வெளியே இருந்து வருகிறது. வெளியில இருந்து வருதுன்னா நீங்க அனுமதிச்சாதானே வரும். எல்லைகள் அனைத்தும் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. ஏர்போர்ட் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. ஹார்பர் யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கு. இதை தாண்டி கடல் வழியாகவோ வான் மார்க்கமாகவோ வர முடியாது இல்ல. அங்க இருக்கிறவங்க யாரு? எந்த அரசாங்கம் இருக்கட்டும், மாநிலத்தில் திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், நான் அதுக்குள்ளேயே வரல. நீங்க அனுமதிக்காத ஒரு விஷயம் இங்க எப்படி உள்ள வரும்? அப்ப அடிப்படையில தப்பு யார் பண்றா? நீங்க தானே பண்றீங்க.
ஓகே
இதை கேள்வி கேட்க வேண்டிய சரியான விதத்துல இங்க இருக்கிற எந்த கட்சியும் கேட்க மாட்டேங்குது. ஏன்னா இவர்களுக்கெல்லாம் இது பேசுவதற்கு டைம் இல்லை. அவங்களுக்கு ஆட்சியை தக்க வச்சுக்கணும், பதவியை பிடிக்கணும், பிரச்சனையை பார்க்கணும், இல்லை நம்ம மேலே விடுற கேஸெல்லாம் போ அது வாதாரத்துக்கே டைம் சரியா போகுது. இதுக்கு எங்க இதெல்லாம் பார்க்கறது? மக்கள் பணியாற்றுறதுக்கு எங்க டைம் இருக்கு? முதல்ல நமக்கே தெரியுது சார், இவ்வளவு விஷயங்கள் நாமளே ஒரு செய்தியாளராக இவ்வளவு விஷயத்தை நம்ம முன்வைக்கிறோம். இவங்க அதை செய்யணுமா வேணாமா?
நிச்சயமாக செய்யணும் சார்.
செய்யலையே இது வரைக்கும்.
அப்ப என்ன ஆகும்? ட்ரெண்டிங்ல வரதான் செய்வாங்க.
சமீபத்தில் அதே மாதிரி X தளத்தில் ஒரு பயங்கர வைரலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லி மோடி அவர்களை குறிப்பிடுறாங்க. சர்வாதிகாரி, இன்னும் ஒரு முறை ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த இந்தியாவும் அவருடைய சர்வாதிகார ஆட்சிக்கு உட்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பெரிய மாற்றம் தானே சார்? அது அதை எப்படி பார்க்குறீங்க இதை?
இந்த மாற்றம் அப்படின்றது ஜனநாயகத்துக்கு உட்பட்ட மாற்றமா அப்படின்னா, ஜனநாயகத்தை கேள்வி கேட்கிற நபர்கள் இருக்கிற வரைக்கும் ஜனநாயகம் காக்கப்படும்.
ஓகே,
கேள்வி எழுப்புறவர்கள் இருக்கிற வரைக்கும் தான். நீ கேள்வி எழுப்புற எல்லாரையும் காலி பண்ணீங்கன்னா, விவிலியம் படிச்சாங்கன்னா ஒரு விஷயம்.
இல்லை நீங்களே குறிப்பிட்டு சொன்னீங்க, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்களையும் சிறைபிடிக்கிறாங்க, இதெல்லாம் தான் குறிப்பிட்டு சொல்கிறாங்க சார்.
ஆமா சார், நீங்க சிம்பிளா சொல்றேன் சார், சிம்பிளா ஒரே ஒரு ஒரு காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற எல்லா மாநிலத்திலையும் இன்று வரை இடி ரெய்டு போன எல்லா கேஸையும் நீங்க தே எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் தான் இருக்கும்.
பாஜகவுக்கு எதிரானவர்கள்
பாஜகவுக்கு எதிராக இருக்கிறவர்கள் வழக்கு எல்லாம் அவங்க மேலதான் இருக்கும்.
நிச்சயமா
அப்ப பாஜகவை சேர்ந்த எல்லாரும் யோகிய சிகாமணிகளா? ஒரு கேள்வி வருமா வராதா? நீங்களாம் நியாயவாதிகளா? நீங்களாம் அப்படியே நேர்மையாளர்களா? சரி, நீங்க நேர்மையாளர்கள்ப்பா, உங்க பாணிக்கே வரேன் நான். நேர்மையாளர்கள், பாஜக பாணிக்கு நேர்மையாளர்கள். உங்களுடைய கட்சி பணம் இருக்குல்ல, கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ பணம், அந்த பணம் வந்து நிதியாக பெறப்பட்ட பணம். அறுபது ஆண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய ஆண்டு வருமானம் இப்ப அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் நூத்தி சில்லற கோடி தான் காமிக்கிறாங்க. பாஜகவில் காமிக்கிறது எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி. எங்க இருந்து வந்துச்சு? நீங்க ஆட்சியில் இருந்ததே பத்து வருஷம். அதுக்கு முன்னாடி
வரிலாம் போட்டிருக்காங்களா சார்? மக்கள் வரி பணம் கட்டுறாங்க.
சார் மக்கள் வரி பணம் பாஜக கட்சிக்கு எப்படி போகும்?
இல்லை சார், அதையும் சேர்த்து சொல்லியிருப்பாங்கன்னு சொல்ல வரேன் சார். இது கட்சி கட்சியோட நிதின்னு சொல்லப்படுறது எல்லாமே வரி பணத்திலிருந்து தான் எடுத்தது சார்.
சரி, நீங்க சரி நீங்க ரொம்ப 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 தெளிவான விளக்கம் மாதிரி நீங்க சொல்ல வரீங்கல்ல. நான் இன்னொரு எனக்கு எனக்கு தெரியல சார், நான் வந்து படிக்கல சார், எனக்கு அறிவில்லை சார். நான் தெரியாம ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். சமீபத்துல இந்த அது என்னது ஒண்ணு என்ன பாண்டு வித்தாங்க, ஒரு பாண்டு வித்தாங்களா சார்? படிக்கல எனக்கு தெரியல. அதுதான் தேர்தல் பாண்டுன்னு ஒன்று வித்தாங்கல்ல, எலக்ட்ரோல் பாண்டுன்னு ஒன்று. இந்த பாண்டு வித்தது எவன் கொடுத்தான் எவன் வாங்கினான் யாருக்கும் சொல்லணும் அவசியம் இல்லை.
ஓகே,
அப்படிதான் நீங்க எடுத்துன்னு வந்தீங்க. நீங்க என்ன உங்களை சொல்ல, நான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர், அவர் மரியாதை நிறைய கொடுக்கணும்ல அவருக்கு, அவர் தான் எடுத்துன்னு வந்தார். எடுத்துன்னு வந்து கொண்டு வந்தாங்களா? காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லாருக்கும் காசு கொடுத்தாங்களாம். ஆமா கொடுத்தாங்க, எல்லாரும் வாங்கினாங்க, எல்லாரும் வாங்கினாங்கப்பா. பாத்தியா நாங்க நேர்மையா இருக்கோம், எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. ஓகே ரைட்டு, சரி அவங்களாம் எவ்வளவு வாங்கியிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னா ஒரு அறிக்கை வருது சார். அந்த அறிக்கையில கிட்டத்தட்ட வித்தது பன்னெண்டாயிரம் கோடிக்கு வித்திருக்காங்க. இந்த எலக்ட்ரோல் பாண்ட், தேர்தல் பாண்டு வித்திருக்காங்க பன்னெண்டாயிரம் கோடிக்கு. அதுல ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட கோடிகள் ஒரு கட்சிக்கு போயிருக்கு. அது எந்த கட்சி?
எந்த கட்சி சார்?
எந்த கட்சி? ஊடகத்தில் இருக்கீங்க, எனக்கு தான் படிப்பறிவே இல்லையே, நான் தான் படிக்கவே இல்லையே.
சரிங்க சார்.
ஊரே பேசுது சார் அது பாஜகன்னு. நான் சொல்ல சார், ஊரே பேசுது. கிட்டத்தட்ட அறுபது சதவீதத்துக்கு மேல் ஒரு கட்சிக்கு போயிருக்கு.
காங்கிரஸுக்கும் போயிருக்கு, திமுகவுக்கும் போயிருக்கு, திரிணாமுல் காங்கிரஸ்க்கு போயிருக்கு. இந்த நேரத்தில் ஒன்று குறிப்பிடணும் சார், திரிணாமுல் காங்கிரஸ் அவங்கள ஷார்ட் ஃபார்ம்ல எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? டிஎம்சின்னு தான் கூப்பிடுவாங்க. கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
அப்படிதானே சார்? திருப்பி சொல்கிறேன், எனக்கு படிப்பறிவு இல்லை, நான் வந்து போலீஸ் துறையில் வேலை பார்க்கல, நான் வந்து மாஜி ஐபிஎஸ் கிடையாது. அது ஒரு அந்த ஒரு தற்கூரி ஒன்று சொல்லுது டிஎம்சினா தமிழ் மாநில காங்கிரஸ்னு. ஜி கே வாசனுக்கு அவருக்கு வந்து பயங்கர பதறி போயிருப்பார், எங்கடா நமக்கு இத்தனை கோடி வந்துச்சான்னு. சார் என்னன்னே தெரியாம ஒருத்தர் பேசிட்டு இருக்காருங்க. டிஎம்சின்றது திரிணாமுல் காங்கிரஸ், அவங்க மம்தா அவங்க கட்சிக்கு போனது. நம்மால் கட்சியில ஆளே இல்லாம பாவம் அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க அப்பால எனக்கு நல்ல பழக்கம். தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிக்கும் போது ரொம்ப நாங்கள் வந்து எப்பவுமே எங்களோட வேலை ஆஃபீஸ்க்கு போயிட்டு நேராக காங்கிரஸ் ஆஃபீஸில் தான் உட்காந்துருப்போம். அங்கே தான் தமிழ் மாநில காங்கிரஸ் ஆஃபீஸ். அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பார் மூப்பனார் அவர்கள். அவர் தமிழில் தான் பேசுவார் சார். ஆனால் அப்போ இப்போ இருக்கிற மாதிரி சோசியல் மீடியாலாம் இப்போ கிடையாது, ரெண்டு மூணு சேனல் தான் இருந்துச்சு. அவர் தமிழில் பேட்டி கொடுப்பாரு, கீழே தமிழில் ஸ்கிரால் ஓடும். ஏன்னா அவர் பேசுகிற வார்த்தை புரியாது, தமிழில் தான் பேசுவார். புரியுதுங்களா? அப்படி அவர் வந்து கிங் மேக்கராக இருந்தார். பிரதமரே தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தில் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்த மனிதர் தான் மூப்பனார். அவருடைய மகன் தான் அவர். அவரே அதிர்ச்சி அடைஞ்சிருப்பார் அன்னைக்கு இவர் சொன்ன அந்த விஷயத்தை கேட்டு, இந்த பல்லுபடாத தலைவர் பேசுன விஷயத்தை கேட்டு, ஆஹா நம்ம கட்சிக்கு எவ்வளோ எவ்வளோ காசு கொடுத்தான் அப்படின்னு. ஸோ அந்த லட்சணத்தில் தான் இருக்கு. ஏன் நான் படிக்கலன்னு சொல்றேன்னா, நீ தான் படித்த அறிவாளி தானே, இது கூட தெரியாம பேசுற. சரி தப்பா பேசிட்டோமே, ஐயோ தவறுதலா பேசிட்டோம், வார்த்தை வந்து தவறுது இயல்பு சார். சபாநாயகர் யாரு ஆளுநர் யாருன்னே தெரியாத தற்கூரி தான் சார் இது. சபாநாயகர் அதாவது ஆளுநர் தவறாக பேசிவிட்டதனால் ஆளுநர் வெளிநடப்பு பண்ணார். இது வைரல் ஆச்சா இல்லையா அந்த ஒரு வீடியோ?
ஆச்சு சார்.
நம்ம தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு ரெண்டு மாஜிக்கள், ரெண்டு மாஜி போலீஸ். இந்த ரெண்டு மாஜிக்கள் இருக்கிற வரையும் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேட்டை நிற்கவே முடியாது. ஆனா இந்த தேர்தல் இவர்களுக்கான தேர்தலா மக்களுக்கான தேர்தலான்னு தெரியாத அளவுக்கு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ஓகே.
நான் ஏன் அந்த ஆறாயிரம் கோடி கதைக்கு வந்த அந்த எலக்ட்ரோல் பாண்டு தான் இந்த இவ்வளவு விஷயம் பேசணும். இந்த எலக்ட்ரோல் பாண்டு விஷயத்துல இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, நீங்க சொன்ன எல்லாம் தப்பு, நீங்க போட்ட அந்த தீர்மானமே தப்பு, இந்த இந்த நீங்க அமெண்ட்மெண்ட்டே தப்பு, எவன் காசு கொடுத்தானே வெளிப்படையா சொல்லுன்னு சொல்லுது. இப்ப வரைக்கும் அதுக்கான பதிலே இல்லை. இதுவே எதிர்கட்சிகள் சிக்கி இருந்தாங்கன்னா எப்படி குதிச்சிருப்பாங்க? ஆகா ஓஹோ நாங்க யார் தெரியுமா, நாங்க எந்த பரம்பரையில வந்தோம் தெரியுமான்னு பேசுவாங்கல்ல, நேர்மையாளர்கள் நாங்கன்னுவாங்க. நாம சரியா இல்லை சார். நாமன்னு யாரை சொல்றேன்னா என்னோட சேர்த்து சொல்றேன், நாட்டு மக்கள் சரியாக இல்லை. நாட்டு மக்கள் இன்னும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கல. நீங்க இன்னொரு சுதந்திர போராட்ட அந்த விஷயங்கள் நடந்தால் மட்டுமே இந்த மாதிரி விஷயத்துல நம்ம காத்து காத்துக்க முடியும் நம்ம. ஏன்னா மீண்டும் அப்படித்தான் சூழ்நிலை நம்மளை தள்ளிட்டு வராங்க. விவிலியத்துல ஒரு பகுதி உண்டுங்க, அதை படிச்ச நிறைய பேருக்கு தெரியும். அதாவது என்னன்னா, இந்த சர்வாதிகாரம்னு இருக்குல்ல, சர்வாதிகாரம்ன்றது வந்து ஏதோ ஒரு நாட்டில் நடக்கிற விஷயம் இல்லை, பல நாடுகளை கையில வச்சுக்கிட்டு ரூல் பண்ற ஒரு விஷயம்.
உலகத்தினுடைய அழிவு நேரத்துல இது நடக்கும்னு அதுல எழுதியிருக்கு. நடக்கிற விஷயம்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் தோணுது. பதட்டமாகவும் பயமாகவும் இருக்கு. மக்கள், நீங்க கஷ்டப்படுற மக்கள் கடைசி வரையும் கஷ்டப்பட்டே இருப்பீங்க. உங்களுக்கான ஒரு பெரிய ஒரு உயர்வுக்கு வாய்ப்பே இல்லை, பொருளாதார வளர்ச்சியே கிடையாது.
ஓகே,
ஆனா நாங்க வளர்ந்துட்டோம்னு இவங்க மட்டும் சொல்றாங்க. ஏங்க பூண்டு இவ்வளவு விலைக்கு விற்குதுங்க, பத்து ரூபாய்க்கு வித்த பூண்டு நூறு ரூபாய்க்கு விற்குதுன்னா நாங்கள் பூண்டு சாப்பிடுவதில்லை ஒரு நிதி அமைச்சர் சொல்லுது. இது அப்படித்தான் நான் சொல்ல முடியும், வேற எப்படி சொல்றது? இல்லைங்க வெங்காய விலை விண்ணை முட்டுது, நாங்கள் வெங்காயம் இஞ்சி பூண்டு சாப்பிடுவதில்லை, அது விலை வித்தா எங்களுக்கு என்ன? நீ எதுக்கு அப்புறம் நிதி அமைச்சரா இருக்க, ரிசைன் பண்ணிட்டு போ. விலைவாசியை கட்டுப்படுத்துறது தான் நீ இருக்கணும்.
நிச்சயமா சார்.
மக்கள் அதை நம்பி தான் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஆனா இந்த அம்மா மக்களை நம்பி நிற்ப நிற்க மாட்டாங்க. ராஜ்யசபாலே ஓடி வரலான்னு ட்ரை பண்ணுவாங்க. இன்னும் ஒட்டு மொத்தமா சார் எனக்கு வந்து பாஜக மீது எந்த தனிப்பட்ட, நான் வாஜ்பாய் மிகச்சிறந்த மனிதருங்க, மரியாதை தெரிந்தவருங்க. அவர்லாம் இருக்கும்போது நான் உண்மையிலே அந்த பாஜகவை நான் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி நமக்கு சார் மதத்தை தாண்டி மதவாதத்தை தாண்டி அங்க ஒரு மனிதர்களோட நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ரேப்போ மெயின்டைன் வந்து வாஜ்பாய். அவர் இருந்த பீரியட்ல பல பேர் இருந்தாங்க. அவர் இருந்த பீரியட்ல இந்த மாதிரி ஊழல் பிரச்சனைலாம் பெருசாலாம் இவங்க எதுவும் மாட்டல. ஆனா இப்ப நான் நியாயவாதின்னு சொல்லிட்டு செய்யறத பூரா இவங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பவுமே ஒரு பழம் கிராமத்துல ஒரு கதை உண்டு சார். அதாவது ஒரு சந்தை மாதிரி இடங்கள்ல போகும்போது எவனா ஒருத்தன் ஏதோ திருடிட்டான்னு வச்சுங்களேன், அதை இன்னொருத்த பார்த்துட்டான்னா திருடினவன் டக்குன்னு என்ன பண்ணுவான்னா கூட்டத்தோட ஓடுவான். திருடன் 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 கத்திட்டு ஓடுவான். அப்ப கூட்டம் வந்து யார் திருடன் தெரியாம கத்திட்டு ஓடுறான் பாரு, அவன் பின்னாடியே ஓடுவாங்க. ஸோ இதுல வந்து திருடன் ஓடினவன் நின்றுவான், கூட்டம் கத்திட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அவன் திருடன் அது பாட்டு இந்த பக்கம் திரும்பி போயிட்டே இருப்பான். இந்த வேலையை தான் ரொம்ப தெளிவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. யாருன்னு நாட்டு மக்களுக்கு தெரியும், நான் ஏன் சொல்லுவானே ஏன் வாயால.
Okay sir.